எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 62 சென்ட் கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடுங்க, வடபுதூரில் அமைஞ்சிருக்குதுங்க பூமி. சொல்லும் விலை சென்ட் 1.40ங்க. ஒரு சென்ட் நிலை 1.40 சொல்கிறாங்க. சுற்றி வர ஃபினிஷிங் அண்ட் கேட்டு பாருங்கள். தடமெல்லாம் ஜம்முன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. போய்க்கலாம் வந்துக்கலாம், நல்லா இருக்குது. பியூர் செம்மண் காடுங்க. பிட்டு சமசதுரமான பிட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பிட்டு அருமையாக இருக்குங்க.
3.75 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகம் வருமானது. வீடு ஓட்டு வீடு தான், ஆனால் பட்டை போகுமோ போகாதங்கிற நம்ம நினைச்சா நம்ம போய் பார்க்கணுமில்ல. நம்மளும் பார்த்து பார்க்கணும் தானே யோசனை.
இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. யாருக்கு வேணாலும் பிடிக்க, யாராவது வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.